ஊருக்குள்ளே வர்றது நம்ம அங்கே கிழத்தோட்டத்துக்கு கரண்ட்டில். வாழ்க வளமுடன். நேர்மையார். இந்த கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளை மேய்க்கிறது மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி. நம்ம என்ன தான் வேலைக்கு போனாலும் ஒருத்தவங்கிட்ட வந்து ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை செய்கிற மோசம் ஒருத்தவங்க பேச்சு வாங்க முடியாது. நம்ம அவங்க என்ன சொன்னாலும் நமக்கு வந்து ஒரு டென்ஷன் கொடுக்கும், ஒரு மன நிம்மதியை கொடுக்காது, ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆனால் இப்படி கிராமப்புறத்தில் இப்படி ஆடு மேய்க்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மனுஷனுங்களுக்கு கொடுக்குற மட்டும் அன்னதானம் கிடையாது. இப்படி ஆடு மாடு மேய்க்கிற பாருங்க, இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய அன்னதானம். இந்த வாயில்லா ஜீவத்துக்கு நம்மகிட்ட அன்றாட போய் இரை கொடுக்குற பாருங்க. இந்த இரையை சாப்பிட நமக்கு செஞ்ச பாவங்கள் எது இருந்தாலும் ஒன்று தெரிஞ்சு தெரியாமல் செஞ்சாலும் நம்ம பாவங்களெல்லாம் மோசம் கிடைக்கும். என்றைக்குமே வாயிலா சிவனுக்கு வந்து இரை கொடுப்பது நமக்கு வந்து முன்னோர்கள் செஞ்ச பாக்கியங்கள். அதுவும் நம்ம செம்புலி ஆடு மேய்க்கிற மோசம் இந்த ஆடு ஒன்று ஒன்று மேய்க்கிற மோசம் பார்க்கணும், அந்த ரசிப்புத்தன்மை பார்க்கணுமே. எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மகிழ்ச்சி என்றைக்கும் கிடைக்காது. அது இந்த செம்பரி ஆடு மேய்க்கிறதுல ஒரு பிரச்சனை என்னன்னு என்னென்னா, இந்த மழை பெஞ்சிருச்சா சுற்றி சுற்றி எல்லா காடும் வெள்ளாமெல்லாம் வந்து விதைக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
எந்த ஆடு மாடு மேய்ச்சாலும்
வெள்ளாமை வந்து காட்டு வெள்ளாமை விதைக்கிறனால இந்த நேரம் ஆடு நாங்கள் பற்றி போகிற மோசம் ஒரு ஒரு நாளும் பற்றி திருப்பி வார மோசம் வந்து ஒரு உயிர் போய் திருப்பி உயிர் வார மாதிரி இருக்கும். ஏன்டா அவ்வளோ பத்திரமா ஒரு காட்டில் போய் மேய்ச்சிடக்கூடாது, ஏன்டா தண்டை வச்சிரு மாரி தண்டை வாங்கி போடுவாங்க. முந்தானத்துலாம் ஒரு காட்டில் விட்டு 5000 தண்டை கட்டணும். என்ன செய்ய, எங்களுக்கு அன்றாட என்ன இருந்தாலும் இந்த ஆட்டை வந்து பசி ஆற்றணும், ஒரு வாயில்லா செய்வோம் இல்லையா?
எங்கே எடுக்கிறேன்? ஓனர்கிட்ட ஒரு சின்ன குழந்தைய ஒன்று கொடுத்தாங்க. அப்போ அவர் சொன்னார், என்கிட்ட வந்து குழந்தை இருந்தால் குழந்தை இருந்தாலும் சிரிச்சு அழுகு இருந்தாலும் சிரிக்க மாட்டார். அவர் தூக்கு நிமிஷத்துலேயே அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆத்து
ஒரு குழந்தை கை குழந்தை வந்து கை மாத்தினா அழுகு.
யார்?
பிள்ளைங்க கை மாத்தினா அழுகுவாங்க.
இல்லை, அவர் சொல்கிறாரு, என்கிட்ட வந்து எந்த குழந்தை சிரிக்க மாட்டார்.
சரி அவுத்துடவா?
எதுக்கு அவுத்துட்டு போகிறீங்க? அவன் செம்பியாட்டம்
நீ எப்படி அவளும் நடந்து அவங்க ஆட்டில் எப்படி ஜானி ஓடுமா?
வெள்ளாடா?
வந்தா தானே ஓடுவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ஆமா ஆமா, போ அங்க போய் வீடியோ எடு. நான் ஆட்டோவுக்கு போறேன்.
இந்தா போய் எங்கள் அம்மா எடுக்க போகிறேன், ஒன்றையில எடுக்கல.
நீ அம்மாவை எடுத்தாலும் சரி அப்பாவை எடுத்தாலும் சரி அங்க போ.
எம்மாய்
ஏம்மா ராமு வாராரு புடிச்சு.
என்ன வீடியோ எடுக்குவா? ஏதாவது பேச சொல்லுங்க. அதை ஏம்மா ஒரு அப்படியே ஒரு இப்போ எம்ஜிஆர் பாட்டு பாடுமா? காற்று வாங்க போனேன்னு ஒரு வாங்கியிருந்தேன்னு ஒரு பாட்டை போடு. இன்னைக்கு ஒரு கிழவி பேசுது அவ்வளோ அழகுதான். அன்றாட சேமியுங்கள் 50 ரூபாய. ஏண்டா அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க. யார்கிட்டையும் கடை வாங்காதீங்க. கடை வாங்குறது ஈஸி, நாளைக்கு அடைக்க முடியாது.
கடை வாங்கிக்கலாமா? கழிக்க முடியாதான். ஆமா, அவன் சொல்றது வாஸ்தவம். பாட்டி பேசுவா, நீ அப்படி பேசுவியா?
சொர்க்கத்தை நேரில் பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊர் பெருமாள்பட்டி வாங்க, அழகான கிராமம். இங்கே வந்தீங்கன்னா இயற்கை நேர வளம் கொண்ட கிராமம். இங்கே வந்து எங்களுக்கு அன்றாட வேலையிலே வந்து விவசாயத்துக்கு களை வெட்டுறது, அதுக்கு மருந்தடிக்கிறது, உரம் வைக்கிறது, ஆடு மாடுகளை மேய்க்கிறது. இந்த ஆடு மாடுகளுக்கு மேய்க்கிறது வந்து மனிதர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறது மட்டும் அன்னதானம் கிடையாது. இந்த வாயிலா சிவனுக்கு அன்னதானம் கொடுக்குறதே உண்மையான அன்னதானம். இப்போ கத்திரிக்காய் நட்டு நாங்கள் வந்து இப்போ ஒரு மாதம் ஆகுது. இதோட மூணாவது முறையாக களை வெட்டுறோம். இன்ன வரைக்கும் ஒரு 20,000 செலவழிச்சிருக்கோம். 20,000 செலவழிச்சிருக்கோம். ஆனால் அந்த கத்திரிக்காய் என்றைக்கு போட்டு அந்த முதல்ல பார்க்க போகிறோம் தெரியல. வட்டிக்கு வாங்கி தான் போடுறோம். ஏண்டா இயற்கையை நம்பி யாரும் வீண் போனதில்லை. இந்த இயற்கை மட்டும் ஒருத்தவங்க மனசு வச்சா ஒரு லாட்டரி சீட்டு விழுந்த மாரி ஒரு நிமிஷத்தில் ஒரு விவசாயி கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க.
நீ பேசுற அப்படியே.
இந்த எங்கள் ஊரில் வந்து எங்கள் அம்மா வந்து ராசாத்தி அம்மா வந்து ஒரு விவசாயி வீட்டில் பிறந்து சின்ன வயசுலேருந்து 5 வயசுலேருந்து இன்ன வரைக்கும் அவங்க உழைச்சிட்டு தான் இருக்காங்க. கை ஓஞ்சி வச்சு அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த அம்மாட்ட வந்து ஒரு சில கருத்துக்கள் கேட்போம். ஏன்டா விவசாயத்தை பற்றி அவங்களுடைய கருத்து என்ன இருக்குது, அன்றாட வேலைகள். உங்கள் பேர் என்ன வருமா?
சொல்லுவா.
சொல்லுமா.
ராசாத்தி.
ராசாத்தி, உங்களுக்கு வந்து இந்த வேலையில் எப்படி பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது
இதுதான் சம்சாரித்தானே, இதே வேலை செஞ்சுக்கிருக்கோம்.
உங்களுக்கு வந்து அந்த அன்றாட வேலையா?
அன்றாடம் ஏதோ கூலிக்கு போனாத்தே வேலை செய்ய முடியும்.
அம்மா, அந்த வேலை பிடிச்சி செய்கிறீங்க.
ஆமாம்.
இது வந்து நம்ம நாட்டு மக்களுக்காக நம்ம வந்து இங்கே பாடுபடுறோம். இது எத்தனையோ ஒரு பசியாத்துது இந்த காய்கறி போய்.
ஆமாம்.
இதுவும் ஒரு அன்னதானம்.
ஆ. இது நான் அவ.
அதாவது நம்ம சும்மா உட்காந்து 1000 பேசுவோம்.
இல்லை
இந்த வீடியோ எடுத்துட்டாலே பேச்சே வராது, மைக்கு வராது.
இல்லை, அந்த அந்த கறி கடைக்கு வாசனை
ஆமாம், அந்த சொல்லிகிட்டே இருக்கார். இந்த ஒரு நாளைக்கு நான் கழிச்சு கூட போய் போட்டு வரும், ஒரு வீடியோ போட்டு வரும்.
ஆ போடா.
பாவத்தை அன்னைக்கு மொக்கையை போட்டு விட்டேன் இல்லை இந்த கறியை இப்போ 2 நாளைக்கு முதல்
சொன்னாங்க, சொல்லி சொன்னாங்கடா. போய் ஓய், நான் போசு கொடுக்குறேன்.
மழை வரப்போகுது உனக்கு. இவன் கிழக்கு மழை இருந்துச்சேம்மா.
ஏழை மழையெல்லாம் வராதுடா நீ.
ஆ.
நான் என்னத்த பேசுறது?
அதாவது தானே சும்மா பேசுகிற மோசம் பேச்சு உட்காந்து பேசுகிறவங்க பேசுவாங்க யாரும்.
நாங்க விவசாயம் பண்றோம், நாங்க கத்திரிக்காய் நட்டுருக்கோம், இது விவசாயம்.
இந்த ஃபோனு மைக்கு கொடுங்க, பேச்சு வராது.
விளக்கு மத்த எடுத்து அடிப்பேன் என்னெல்லாம்.
<laughs>
பேசுதுல வரும்ல.
அதைத்தான் சொல்றேன்.